வணக்கம், நான் உங்கள் நிசாந்தன் சார். நாங்கள் இன்றைக்கு பார்க்க இருக்க வினாத்தாள் 2024ஆம் ஆண்டு உதவி கருத்தரங்கு வினாத்தாள் அந்த பகுதி 2இல் ஆறாவது வினாவாக வந்த இடை காணுதல் தொடர்பான வினாவை தெளிவாக விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். நீங்கள் இன்னும் இந்த குறித்த வினாவை செய்து பார்க்கலன்னா கீழே டிஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் இருக்க பிள்ளையை லிங்கை பயன்படுத்தி வினாத்தாளை தரவிறக்கம் செய்து பார்த்துட்டு வீடியோக்குள்ளே வாங்கோ. புள்ளியிடக்கூடிய வகையில் தான் கூடுதலான வினாக்கள் திருத்திறக்க இருக்கிறோம். இந்த கூடுதலான வினாக்கள் வந்து புள்ளியிடக்கூடிய வகையிலே தான் இருக்கும். கேத்திர கணித வினாக்களுக்கு மட்டும்தான் புள்ளியிடக்கூடியதாக இருக்காது என்றால் கேத்திர கணித வினாக்கள் ஒவ்வொருத்தர் ஒவ்வொரு வழியில் செய்யலாம் அப்படின்றதால புள்ளியிட இல்லாத ஆனால் தெளிவான விளக்கம் வந்து வீடியோவில் இருக்கும். நீங்கள் பார்க்குறதுக்கு முன்னுக்கு செய்து பார்க்கக்கூடியதாக இருந்தால் செய்து பார்த்துட்டு வாங்கோ. அதில் தான் ஒரு மிகப்பெரிய கற்றல் நடக்கும். நீங்கள் செய்து பார்த்துட்டு வரும்போது உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களை சார் எப்படி செஞ்சிருக்கிறார், என்னோட கற்கின்ற மாணவர்கள் கேட்ட டவுட்டுக்கு சார் எப்படி விளங்கப்படுத்தியிருக்கிறார் அப்படின்றத நீங்கள் வந்து பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு தெளிவான புரிதலோடு இதை கற்கக்கூடியதாக இருக்கும். இந்த வீடியோ வந்து எனது ZOOM மூலமான கணித வகுப்பு இந்த ரெக்கார்டிங். நீங்களோ இல்லை உங்களோட தம்பி தங்கைகளோ ZOOM மூலமான கணித வகுப்புகளுக்கு இணைந்து கொள்கிறேன்டா தாராளமாக இணைந்து கொள்ளலாம். ஒவ்வொரு பாடப்பரப்பும் தெளிவாகவும் விளக்கமாகவும் கற்பிக்கப்படும். இது வந்து பேப்பர் கிளாஸ் இந்த ரெக்கார்டிங். பேப்பர் கிளாஸ் வழக்கம் போலவே கொஞ்சம் கூடுதலாக வேகமாக நான் கூடுதலான சந்தர்ப்பத்தில் கதைக்கிற மாதிரி இருக்கும். இதுவே வந்து சிலபஸ் கிளாஸாக இருந்தால் கூடுதலான சந்தர்ப்பத்தில் பிள்ளைகள்லேருந்து தான் நாங்கள் கற்றுக்கொண்டு அந்த விடயத்திலேருந்து தான் நாங்கள் அடுத்தடுத்த கட்டங்களாக நகர்வோம். உங்களுக்கு ஏற்படுற சின்ன சின்ன சந்தேகங்களாக இருந்தால் அதை வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். இது கட்டாயம் வகுப்பில் தான் கேட்கணும் இல்லை, வாட்ஸ்அப்லேயே கேட்கலாம். வாட்ஸ்அப்பில் நாங்கள் கேட்கும் போதே உங்களை அதை தெளிவுபடுத்தக்கூடியதாக இருக்கும். ஒருவேளை பெரிய சந்தேகம் அதை கட்டாயம் வகுப்பில் தான் கலந்துரையாடணும் அப்படின்ற சந்தர்ப்பத்தில் வந்து வகுப்பில் வந்து கலந்துரையாடக்கூடியதாக இருக்கும். என்னுடைய பல மாணவர்கள் என்னுடைய வகுப்புகளில் இணைந்து கொள்வதன் மூலம் பயணம் பெற்றிருக்கிறார்கள். சில மாணவர்களுக்கு அந்த வகுப்பு வந்து ZOOM மூலமான கணித வகுப்பு வந்து செட் ஆகலை. நேரடியாக கற்றல் அனுபவத்தை விட ZOOM மூலமான வகுப்பு வந்து கொஞ்சம் வித்தியாசமானது தான். அதில் வந்து ரெண்டு நன்மையும் இருக்குது, தீமையும் இருக்குது. நன்மை என்னென்னா எந்த நேரத்துலையும் நாங்கள் டவுட்டை கேட்கக்கூடியதாகவும் இருக்கும். அதே நேரம் நாங்கள் வந்து வீட்டில் எங்கள் இந்த வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு வழிகிட்டு கஷ்டப்பட்டு அங்கே இங்கே போகாமல் வீட்டில் வசதிக்கேற்ற போல் இருந்து கொண்டு நாங்கள் கற்றுக்கொள்ளக்கூடிய சூழலும் இருக்கும். ரெக்கார்டிங்களும் இருக்கிறதால அதில் ஏற்படுற சந்தேகங்களையும் வந்து என்னோட கேட்கக்கூடியதாக இருக்கும். ஆனால் நேரடி வகுப்புலேயும் சில பிரயோசனம் இருக்குது. நேரடி ஆசிரியர்கிட்ட கண்காணிப்பு இருக்கும். அதே நேரம் பல நன்மைகள் இருந்தாலும் ZOOM வகுப்பும் அதுக்கு இணையானது தான். நீங்கள் ZOOM வகுப்பில் நீங்கள் இணைந்து கொண்டு பாருங்க, கட்டாயம் பிரயோசனமாக இருக்கும். இதன் மூலம் மட்டும்தான் எனக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். வருமானம் இல்லாமல் எந்த ஒரு சேவையும் தொடர்ச்சியாக செய்ய இயலாது அப்படின்றதும் உண்மை. கடைசி நாங்கள் சார் ஓயலுக்கிட்ட வந்துட்டு நீங்கள் என்ன செய்ய போகிறோன்னா, நீங்கள் உங்களுடைய புதிய உங்களோட தம்பி தங்கைகள் யாராவது இருந்தால் நீங்கள் அவர்களை வந்து இணைத்து பாருங்க. வகுப்பு பிரயோசனமாக இருந்தால் தொடர்ந்து போகட்டும், பிரயோசனம் இல்லைன்னா சொல்லிட்டு விலகட்டும். அது ஒரு பிரச்சனையும் இல்லை. ஒரு மாத காசு சாருக்கு கற்றலை ஒரு பிரச்சனையும் இருக்காதுன்னு நினைக்கிறேன். உங்களுக்கு வகுப்புகள் தொடர்பான விவரம் வேணுமெண்டா என்னட்ட தொடர்பு கொண்டும் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். சரி வாங்கோ, கேள்விக்குள்ளே போவோம்.
ஆறாவது கேள்வி. ஆறாவது கேள்வியில் நான் ஒரு சின்ன திருத்தம் செஞ்சுருந்தேன். அந்த திருத்தம் செஞ்ச பிடிஎஃப்பை வந்து நான் உங்களுக்கு போட்டிருந்தேன். திருத்த என்னென்னா, இதில் வந்து வீட்டு உரிமையாளருக்கு மாதம் ஒன்றில் மீதப்படுத்தத்தக்க இழிவு தொகையாது அப்படின்றதான் தமிழ் மீடியம் பேப்பரில் வந்திருந்தது.
சிங்கள மீடிய பேப்பரில் இது வீட்டு உரிமையாளர்கள் என்ற மாதிரி பன்மையான ஒரு சொல் தான் அங்கே வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு. இங்கேயும் கிட்டத்தட்ட அது வீட்டு உரிமையாளர்கள் ரெண்டு மாதிரி தான் வருது. ஆனால் அது வந்து பன்மையில் இங்கே ஒருமையாக எங்களோட தமிழ் மீடியத்தில் வருது. ஒருமை என்றால் ஒரு ஆள், ஒரு ஆளுக்கு மீதப்படுத்துகின்ற தொகை என்று சொல்லும்போது அது வந்து எங்களால் கணிக்க இயலாது. அது வந்து வேறு பகுதிக்குள்ளே போயிடும். இங்கே வந்து அதை வந்து கணிக்க இயலாது. மற்றபடி இந்த கேள்வி எங்களுக்கு இந்த இடை காண்ற கேள்வி வந்து இலகு கேள்விகளான் இருக்கும். எதுக்கானண்டா இடை காண்றது வரைக்கும் இலகுவான கேள்வியாக தான் இருக்கும். அதை தாண்டி அங்கால கொண்டு போகும்போது தான் எங்களுக்கு அந்த அந்த கடைசி ரெண்டு கேள்வி இப்போ டஃப் பண்ணுறான். ஆனால் இந்த கேள்வியில் ஒரு கேள்வி மட்டும்தான் கடினமாக இருக்குது. இப்போ நடக்கிற எக்ஸாம் பேப்பர்களை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஃபைனல் பேப்பரில் கடைசி ரெண்டு கேள்வியே கடினமான கேள்வியாக கொண்டு வர்றாங்க. ஸோ அதுக்கு தான் நம்ம கூட பழகணும். மற்றபடி முன்னுக்கெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை. ஆறாவது கேள்வி, வீடமைப்பு திட்டம் ஒன்றில் பல்பொருள் அங்காடி ஒன்றில் அங்குள்ள வீட்டு உரிமையாளர்கள் தமது மாத நுகர்வுக்காக கொள்வனவு செய்த விசேட அரிசி வகை ஒன்றின் அளவு தொடர்பான பின்வரும் மீடுரன் பரம்பலில் காட்டப்பட்டுள்ள ஒரு வகையான அரிசி. இது எல்லா அரிசி மொத்தமாக ஒரு வீட்டுக்குண்டாக்க ஆட்கள் இந்த எண்ணிக்கையோட சார்ந்திருக்கும். ஆனால் சில பேருக்கு சில வகையான அரிசி வந்து கூட பிடிக்கும். ஸோ அந்த அரிசியை வந்து கூடுதலாக கொள்வனவு செய்வாங்க. சில வீடுகள் அது காசு கூட என்ற கூறம் குறைந்த விலை உள்ள அரிசியை வந்து கொள்வனவு செய்யலாம். அதனால தான் ஆட்கள் இந்த எண்ணிக்கையில் தங்கி இல்லாத மாதிரி ஒரு விசேட அரிசி, அது எந்த அரிசி வகையாக இருந்துட்டு போகட்டுமே. கூடுதலான வீட்டு உரிமையாளர்கள் மாதாந்த நுகர்வின் கொள்வனவு செய்த அரிசியின் அளவு அடங்கும் வகுப்பாயிடையது. ஆகார வகுப்ப கேள்விடுது. கூடுதலான வீட்டு உரிமையாளர்கள், அதாவது 18 வீட்டு உரிமையாளர்கள் இந்த குறித்த திணிவுக்குள்ள அரிசி வாங்கியிருக்காங்க. 26 தொடக்கம் 30. வினா இலக்கம் 6. வினா இலக்கம் 6. அதில் ரோமன் இலக்கம் உண்டு, நேரடியாக சொல்லிடலாம். 26 தொடக்கம் 30. சார் இந்த வகுப்பு வந்து தொடர்ச்சியாக இல்லையே, நாங்கள் வந்து வரைப்பு போட்டு போடணுமா? அதாவது 25.5 தொடக்கம் 30.5 வரை அப்படி என்று வரைப்போட போடணுமா? உண்மை இல்லை என்று சொல்லுவோமே. நாங்கள் புள்ளி விரவியல்ல வலையுறு வரையங்குருவமே, இதுவும் புள்ளி விரவி இல்லை. பகுதி ஒன்றில் வந்து வலையுறு வரையங்குருவமே, வலையுறு வரையங்குற சந்தர்ப்பங்களில் வரைப்புக்குத்தான் கீறணும். ஸோ வரைப்பு நாங்கள் போடணுமா? அதாவது உண்மையிலேயே தான் வரைப்புன்னு சொல்கிறது. வரைப்புக்கு நாங்கள் போடணுமாண்டா? இங்கே அந்த கதை இல்லை. இங்கே வந்து நீங்கள் தரப்பட்ட வகுப்பை தான் போடணும். 26 கிலோகிராம் தொடக்கம் 30 கிலோகிராம் வரையான திணிவில் இந்த 18 வீடுகள் மாதத்தில் அரிசி நுகர்ந்திருக்கு. ஸோ அதை வந்து போட்டிருக்கோம். வீட்டின் மாதாந்த அரிசி நுகர்வின் இடையை கிட்டிய கிலோகிராமில் காண்க. இடைன்றது சராசரி. இடையை வந்து நான் கிட்டிய கிலோகிராமில் காணணுமெண்டா ரெண்டு விதத்தில் காணலாம். எஃப்எக்ஸ் முறைன்னு இருக்கு, எஃப்டி முறைன்னு இருக்கு. சார் இங்கே எடுகொண்ட இடையை சொல்லையில தானே? ஓ, எடுகொண்ட இடை சொல்லையில தான். நீங்கள் வேணுமெண்டா என்ன செய்யலாம், எஃப்எக்ஸ் முறையிலையும் காணலாம். எங்க நீங்கள் நடுப்பெருமானம் உங்களுக்கு முழு எண்ணில் தான் வரப்போகுது. அதனாடி எஃப்எக்ஸ் முறையும் வந்து இலகுவாகத்தான் இருக்க போகுது.
ஆனால் எப்பவுமே பொதுவாக 100க்கு 90% கேள்விகளுக்கு FD முறை இலகுவாக இருக்கும். சில கணக்குகளுக்கு FDயை விட FX இலகுவான கணக்குகளும் இருக்குது. அது எப்பண்டா வீச்சு பெருசானா, ரேஞ்ச் வந்து ரொம்ப பெருசானா FXும் ஒன்று தான் FDயும் ஒன்று தான்ன்ற மாதிரி ஆகும். ஆனால் இந்த கேள்வி அப்படி இல்லை, உங்களுக்கு FD கொஞ்சம் இலகுவாக தான் இருக்கும். FD முறையில், அதாவது விலகல் முறையை நீங்கள் பயன்படுத்த போறீங்க அப்படின்டா அதுக்கு உங்களுக்கு வந்து அட்டவணைகளில் ஒரு ஓர்டரை பின்பற்றணும். வகுப்பாயிடை கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கான ஓர்டர் பிழைச்சா பிழையோ சார், நான் மீடுறேன்னு ரெண்டாவதாக போட்டுட்டேன், தந்ததை அப்படியே ரெண்டாவதாக போட்டேன்னா பிழை இல்லை, நீ கவனக்குறைவாக பிழை விடுறதுக்கு வாய்ப்பு துவங்கும். அதனால தான் சொல்கிறேன், வகுப்பாயிடையை வச்சு நடுப்பெருமானம், நடுப்பெருமானத்தில் ஒரு உத்தேச இடையை எடுப்பேன், உத்தேச இடையை வச்சுக்கொண்டு விலகல் எவ்வளோ விலகுது அப்படின்ற அடிப்படையில் விலகல், விலகத்தில் தான் நாங்கள் டி என்று சொல்ல போகிறோம். மீடுரன், அதாவது தந்த வீடுகளின் எண்ணிக்கை மீடுரன் எஃப் என்று சொல்ல போகிறோம். எவ்வளவு மொத்தமாக விலகுது அப்படின்றத காண்றதுக்கு FD. வகுப்பாயிடை போடுறேன், 16 தொடக்கம் 20, 21 தொடக்கம் 25, 26 தொடக்கம் 30, இடைவெளி ஒன்று வர்றது என்ன, 31 தொடக்கம் 35, 36 தொடக்கம் 40, எங்கே காண போகுதுன்னு பார்ப்போம். 41 தொடக்கம் 45. அதிகமாக இந்த வீடுகளில் நுகர்ந்த அரிசி எதுவாக இருக்கும் என்ற ஒரு கேள்வி வந்தால் அது 45 கிலோகிராம். இதுக்கு மேலே எந்த ஒரு வீடும் இல்லை, இருந்திருந்தால் அந்த வகுப்பொன்று புதுசாக உருவாக்கி இருக்கணும். அப்படி இல்லைன்னா அதிகமாக நுகர்ந்திருக்கக்கூடிய அரிசியின் உச்ச திணிவு 45 கிலோகிராமாக இருக்கலாம். 45 கிலோகிராம் என்று உறுதியான விடை இல்லை, ஆனால் கேட்கறதுக்கு அப்படியான வாய்ப்புகளும் இருக்கு. இப்போ நாங்கள் நடுப்பெருமானம் கண்டுபிடிக்கிறதுக்கு மேலெல்லையும் கீழெல்லையும் கூட்டிட்டு ரெண்டால 16ஐயும் 20ஐயும் பெருக்கினா கூட்டினா 36 36 ரெண்டால பிரிக்கலாம். இல்லைன்னா இந்த மேலெல்லையும் எல்லா இடமும் வகுப்பாயிட இந்த பருமன் சமன். ஸோ இங்கே கூட்டி போட்டு இது ரெண்டுக்கும் இடையில இருக்க வித்தியாசம் கூட்டி போட்டு பிரிக்கிறதை விட என்ன ஒரு இலகுவான வழி, ரெண்டுக்கும் இடையில இருக்க வித்தியாசம் 4. அந்த 4 ரெண்டாக்கினா ரெண்டை கூட்டினா நடுவுக்கு வரும். ரெண்டை கூட்டினா முன் கீழ் எல்லையோட ரெண்டு ரெண்டை கூட்டி போட்டு போட்டால் சரி 23 28 33 நடுப்பெருமானம் சரியா நடுவில் 33 இருக்கும். அதான் விளக்கம். 38 43. அதாவது என்ன விளக்கம் என்றா பிள்ளைகள், இந்த குறித்த வகுப்புல ஒரு என்ன 5 வீடு இருக்குமெண்டா அது எத்தனை மொத்தமாக நுகர்ந்தன்றது எனக்கு தெரியாது. 41 45 தெரியாது. நான் என்ன செய்கிறேன், 41 வேண்டாம் 45 வேண்டாம், 43 வீதம் எடுக்கிறேன். இதில் ஆகார வகுப்பு இதில் 6 வகுப்பு இருக்கிறதால ஆகார வகுப்பு இந்த நடுப்பெருமானத்தை எடுக்கிறேன். அப்படி ஒரு கட்டாயம் இல்லை. இது விலகல் 0. அங்கால வந்து இது நாங்கள் எதிர்பார்த்ததை விட 5 கிலோகிராம் கூடுதலாக நுகர்ந்திருக்கிறாங்க. இது நாங்கள் எதிர்பார்த்ததை விட 10 கிலோகிராம் கூடுதலாக நுகர்ந்திருக்கிறாங்க. இவங்கள் 15 கிலோகிராம் கூடுதலானோ. இவங்கள் நான் எதிர்பார்த்ததை விட 5 கிலோகிராம் குறைவு. இவங்கள் நான் எதிர்பார்த்ததை விட 10 கிலோகிராம் குறைவு. மீடுறேன் அங்கேருந்து எடுத்து போட போகிறேன். 5 8 18, 5 8 18, 10 6 3, 10 6 3. FDயில் செய்கிறது இவ்வளோ இலகுவாக இருக்குமென்று பாருங்க. பெருக்கி போடுறது இலகு. அதாவது நான் எடுக்கின்ற ஒரு வீடு நான் எதிர்பார்க்கிறேன் 28 கிலோகிராம் வீதம். மொத்தம் எத்தனை வீடு தந்திருந்ததா மேலே தெரியல, கூட்டி தான் பார்க்கணும். மொத்தம் 13 31 41 50 வீடுகள். மொத்தம் 50 வீடுகள் நுகர்ந்தது. நான் எதிர்பார்க்கிறது 28 கிலோகிராம் வீதம் 50 வீடுகளுக்கும் 28 வீடுகளுக்கும் சாரி 28 கிலோகிராம் வீதம் 50 வீடுகளுக்கு நான் எதிர்பார்க்கிறேன். அதுதான் உத்தேச இடை. உத்தேசமாக நான் எதிர்பார்க்கிற இடை 28 கிலோகிராம் வீதம். ஸோ இதை பெருக்கினா 1400 கிலோகிராம் அரிசி இந்த கடையில் வில்வட்டிருக்கும், இந்த வகையான அரிசி இந்த கடையில் வில்வட்டிருக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். பட் அதுக்காண்டி அது நடந்திருக்கணும் இல்லை. இதில் இருக்கிற சில வீடுகள் நான் எதிர்பார்த்ததை விட 10 10 கிலோகிராம் குறைவாக கொள்வனவு செஞ்சிருக்கு. அப்படி 5 வீடு இருக்குது. ஸோ இவையலால் என்னுடைய எதிர்பார்ப்பில் ஒரு 50 கிலோகிராம் குறையும். அதே மாதிரி இவையல் இந்த 5 கிலோகிராம் வீதம் 8 வீடுகள் 40 கிலோகிராம் குறையும். இவை என்னுடைய எதிர்பார்ப்புலேருந்து விலகலை, அதனால எந்த ஒரு விலகலும் ஏற்படாது. இவையல் 50 கிலோகிராமை கூட கொள்வனவு செஞ்சிருக்கியம், இவை 60 கிலோகிராம் கூட கொள்வனவு செஞ்சிருக்கியம், இவை 45 கிலோகிராம் கூட கொள்வனவு செஞ்சிருக்கியம். அதாவது ஒரு வீடு 15 கிலோகிராம் வீதம் 3 வீடு. நீங்கள் வெட்டக்கூடியதை வெட்டிட்டே கணக்கு செய்யலாம். இல்லை என் கரைச்சில மறைய தனி, அதுக்காண்டி இது ஸ்கீமில் ஒன்றும் இல்லை பிள்ளைகள். மறை 90, மறையை தனியை கூட்டினா மறை 90 வரும். நேர தனியை கூட்டினா 5 10 15 155 வரும். ஸோ சக ரெண்டு பேரையும் சேர்க்க போகிறோம். சிக்மா எஃப்எக்ஸ் மொத்தமாக எவ்வளவு விலை போகுது? அங்கே 90 கிலோ எதிர்பார்த்ததில் குறைக்குது, இது 155 கிலோகிராம் எதிர்பார்த்ததில் கூட்டுது. ஸோ எவ்வளவு மொத்தமாக விலகுதுண்டா சய 90ஐயும் சக 155ஐயும் சேர்க்கணும். ரெண்டு பேரும் வேற வேற குறி, பெருசுலேருந்து தான் சின்னன் கழிவிடும். 155லேருந்து 90 கழிச்சா 65 வரப்போது. பெரியவற்ற குறிவிடைக்கு வரும் சக 65. அதாவது நான் எதிர்பார்த்த அரிசிந்த திணிவை விட ஒரு 65 கிலோகிராம் கூடுதலாக இவை கொள்வனவு செஞ்சிருக்கியம். ஆக மொத்தத்தில் நீங்கள் இந்த நம்பர் அதை கூட்டி பார்த்தீங்கன்னா எஃப்எக்ஸ் முறையில் செஞ்ச புள்ளிகளுக்கு சிக்மா எஃப்எக்ஸ் எவ்வளவா இருந்திருக்குமெண்டா தேவையில்லை. சிக்மா எஃப்எக்ஸ் 1465 என்று வந்திருக்கும். அப்படின்னா நீங்கள் எஃப்எக்ஸ் முறையில் செஞ்சால் சரி. எஃப்எக்ஸ் முறையில் செஞ்சாக்கள் யாரும் இருக்கிறீங்களா? இல்லை, நீங்கள் எல்லாரும் எஃப்டி. விலகல் எதுவும் பிள்ளையோ பிள்ளைகள் நேரம் மட்டும் மட்டும் இருக்கிறனாடி அதை செக் பண்ணி செக் பண்ணி போகிறேன். இது இல்லை, ரைட், ஓகே. இப்போ நாங்கள் இதை வச்சுக்கொண்டு இடை காண போகிறோம். ஆல்ரெடி நம்ம ஒரு உத்தேசமாக ஒரு இடை எடுத்திருக்கோம். இது 28 கிலோகிராம் வீதம் தான் இங்கே அரிசி கொள்வனவு செய்கிறோம்னு நான் உத்தேசமாக ஒரு இடை எடுத்திருக்கேன். ஆனால் அந்த உத்தேச இடை சக விலகல் இடை சூத்திரம் ஏ சக சிக்மா எஃப்எக்ஸ் எஃப்டியின் கீழ் சிக்மா எஃப் அதெல்லாம் தேவையே இல்லை பிள்ளைகள். நம்ம இதுதான் தேவை. உத்தேசமாக ஒரு இடை எடுத்திருக்கோம். ஆனால் ஒரு எனக்கு எதிர்பார்த்ததை விட 65 கிலோகிராம் அரிசி எல்லாருமா சேர்ந்து கூடுதலாக கொள்வனை செஞ்சுக்கணும். சக 65. இதையும் சரிசமனா 50ஆக பிரிக்கணும். 50 வீடுகளில் ஒரு வீட்டில் அப்போ நான் எதிர்பார்த்ததை விட எவ்வளவு கூடுதலாக கொள்வனம் செஞ்சிருக்கேன் 50ஆல வகுக்கணும். இந்த வகுத்தலுக்கும் தான் மடக்கேட்டவனுக்கெல்லாம் போறையில 65 50ஆல வகு, 50ஆல வகு. சில நேரம் மேலே இருக்கிற நம்பர் சின்ன நம்பராக கூட வரலாம், தசமத்தில் வருமா? இந்த நம்பரில் பிரச்சனை இல்லை, 6ல் இல்லை, 65ல் ஒரு முறை 50 கழிச்சா எனக்கு 15 வரப்போகுது. தசம் தாண்டிக்க தசம், தசத்துக்கு பின்னால் இருக்க சைவர்றீங்கன்னா 150ல் 3 முறை. ஆகவே இதில் வரப்போகிறது ப்ளஸ் 1.3. அதாவது நான் எதிர்பார்க்கிறத விட ஒவ்வொரு வீடுக்கும் இப்போ நான் என்ன செய்ய வேண்டியிருக்கு, ப்ளஸ் இன்ட்டு ப்ளஸ் ப்ளஸ்ஸாக 1.3 கிலோகிராமை கூட்ட வேண்டியிருக்கு. ஆகவே 29.3 கிலோகிராம் அரிசி ஒரு வீடு சராசரியாக நுகருது. ஆனால் கேள்வி முடியலை. கேள்வி என்ன கேட்டதுன்னா கிட்டிய கிலோகிராமில் காண்க. கவனம், இதெல்லாம் நீங்கள் கேள்வியை வாசிக்கும் போதே அண்டர்லைன் போட்டுரு, அப்போ தான் என்ன செய்யும், ஞாபகப்படுத்தி கொண்டே இருக்கும். கிட்டிய கிலோகிராமில் காண்க. நம்ம இதை கிட்டிய கிலோகிராமில் காணணும் என்றால் மட்டம் தட்டணும். கிட்டிய கிலோகிராம் மட்டம் தட்டணும் என்றால் இப்போ என்ன செய்ய வேண்டியிருக்க போதுண்டா, அடுத்த முதலாம் முழு எண்ணுக்கு மட்டம் தட்டுறது தான் கிட்டிய கிலோகிராமுக்கான முதலாம் தசமதான எண் தான் தீர்மானிக்கும். அது 3ஆ இருக்கிறதால அதில் ஒரு மாற்றமும் பெறாது. 29 கிலோகிராம்ன்றது கிட்டிய கிலோகிராமில் இடை. அவ்வளோதான், இடையும் கண்டாச்சு. அடுத்தது மூன்றாவது கேள்விக்கு போவோம். மேலே குறிப்பிட்ட அரிசி வகை 1 கிலோகிராமின் விலை ரூபாய் 240 எனின் வியாபார நிலையம் மாதம் ஒன்றில் மேற்படி அரிசி விற்பனையால் எதிர்பார்க்கும் அதிகூடிய தொகை, படியாக கவனிக்கணும், மேக்சிமம் என்று சொல்லுவோமே, மேக்சிமம் தொகை ரூபா 3,45,000 அதிகம் என காட்டுக. அது இல்லை, அதிகம் என காட்டுக. அதாவது எதிர்பார்க்கின்ற அதிகூடிய தொகை. அதிகூடிய தொகை என்றது வழியில் இந்த கூடுதலாக நாங்கள் கணக்கெடுக்கும் போது மேல் எல்லைக்கு தான் கதைக்கிறது. அதிகூடிய தொகை காண்றது மேல் எல்லைக்கு. ஏன்னா அதிகூடிய தொகை என்றது இப்போ இந்த அஞ்சு வீடும் இந்த வகுப்புக்குள்ள நுகருது. ஆனால் இது எப்படிப்பட்ட கணக்கில் இருக்கும்? இது எதிர்காலமாக இருக்காது, இறந்த காலம். அதாவது தரவு எடுக்கப்பட்ட அந்த குறித்த மாதம். ஆனால் இதை பார்த்தா அப்படி இல்லையே, வியாபார நிலையம் ஒரு மாதத்தில் எதிர்பார்க்கும் என்றா எதிர்காலத்தை கணிக்கிற மாதிரி. ஸோ இது வந்து இடையை வச்சுக்கொண்டு முதல் ஒருக்கா செஞ்சு பார்ப்போம். இடை அதை தாண்டியண்டா மேலெல்லைக்கு போவோம். முதலாவது இடையை வச்சுக்கொண்டு செஞ்சு பார்ப்போம். இது வினா இலக்கம் 4, 4 இல்லை 3. இடையை வச்சுக்கொண்டு செஞ்சு பார்ப்போம். என்ன எதிர்பார்க்கும் என்று சொல்லப்படுது பிள்ளைகள். எதிர்வு கூறல், எதிர்வு கூறலுக்கு இடையைத்தான் பயன்படுத்துவோம். ஸோ 29 கிலோகிராம் வீதம் நான் ஒரு வீட்டுக்கு அரிசி நுகர்வாங்கள் என்று எதிர்பார்க்கிறேன். அப்படி 50 வீடு இருக்கு. இப்போ சிக்மா எஃப்எக்ஸில் செஞ்ச பிள்ளைகள் என்ன செய்திருப்பீங்க, அந்த நம்பரை அப்படியே பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஆனால் கூடாது. எது இதை சொல்கிறேன், இந்த நம்பரை பயன்படுத்தக்கூடியதாக இருக்கும், கூடாது. இந்த கண்ட இடையத்தான் பயன்படுத்தணும். அது எழுதப்படாத சட்டம், சரிதானே? ஸோ நீங்கள் இதில் ஒரு சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டு எதிர்பார்க்கின்ற விற்பனைக்காக எதிர்பார்க்கின்ற அடுத்த மாதத்தில் இதே 50 வீட்டுக்கு தானே மேலே குறிப்பிடப்பட்ட அரிசி வகை இதே 50 வீடுக்கு தான். வீடுகள் இந்த எண்ணிக்கை எதுவும் மாறலாம். இங்கே இது குறித்த 50 வீடுகள்லேருந்து தரவை பெற்றுக்கொண்டு அந்த வீட்டு திட்டத்தில் 80 பேர் இல்லை 110 பேர் இருக்கலாம். ஸோ 110ஆல் பெருக்க வேண்டி வரும். இது அப்படி இல்லை, இது அதே ஆட்களுக்கு தான் சொல்லப்படுது. என்ன? ஸோ நாங்கள் முதல்ல 50ஆல் பெருக்குவோம். 45 5 போட்டு 4 மிச்சம், 10 4 14, 1450 கிலோகிராம் அரிசி என்னுடைய இடையின்படி வில்வடும். ஒரு கிலோகிராம் அரிசி இந்த விலை 240 ரூபா. 240ஆல் பெருக்கணும். 2 சைவரையும் தூக்கி பின்னால் போட்டுட்டு 24 தர 5, 24 தர 5 120, சைவரை போட்டு 12 மிச்சம். 24 தர 4 96, 96 12 108, 8 போட்டு 10 மிச்சம். 24 தர 10 24, 24 10 34. ஸோ இப்போவே அந்த தொகையே 3,48,000 அண்டு சரியாக வந்துட்டு. அது 3,45,000 விட பெருசு தானே காணும். எதிர்பார்க்கிற தொகை எதிர்பார்க்கிறது வந்து இடையை பயன்படுத்தி தான் பார்க்கணுன்றதுதான் உண்மை. 48,000 3,48,000 என்பது 3,45,000 விட 345,000 அப்படின்னு வரும். என்ன 3,45,000 அதிகம்தான். இடையை வச்சுக்கொண்டே இந்த கேள்வி முடிஞ்சுது. தச்சம இடைக்கு காணு படையிலே என்று சொன்னா நாங்கள் மேலெல்லைக்கு பார்க்க வேண்டியிருக்கும். ஆனால் மேலெல்லைக்கு காண்றதுண்டா அது அந்த குறித்த மாதமாக இருக்கணும், எதிர்பார்க்கிறதா இருக்கலாது. எதிர்பார்க்கிறதுக்கு நாங்கள் இடையைத்தான் பயன்படுத்தணும். கடைசி கேள்வி அதுதான் அந்த கெஸ், அதாவது மேற்படி அட்டவணையில் இந்த அட்டவணையில் இருக்கிற டெக்னிக்குகள். அரசினால் மேற்குறித்த அரிசி வகை 1 கிலோகிராமின் அதிகூடிய விலை சில்லறை விலைன்னு சொல்லுவாங்க. அது என்ன சார் சில்லறை விலைன்னு சொல்கிறாங்க? அதாவது சின்ன கடையில் வாங்கும்போது நாங்கள் சில பொருட்களுக்கு கொஞ்சம் விலை கூட கொடுத்து வாங்க வேண்டியிருக்கும். பெரிய கடையில் வாங்கினா ஹோல்சேலாக வாங்கும்போது பொருளை குறைவாக வாங்கலாம். ஸோ சில்லறை விலைன்னு சொல்கிறது அதுதான் நீங்கள் அதிகூடிய விற்கக்கூடிய விலை. அது சின்ன கடையாக இருந்தாலும் பெரிய கடையாக இருந்தாலும் 220 ரூபாய்க்கு மேலே விற்கலாது அப்படி என்று அரசு வந்து நிர்ணயிச்சிட்டு. அப்போ இவ எவ்வளோத்துக்கு விற்று கொண்டு வந்தவ? 240 ரூபா வீதம் விற்று கொண்டு வந்தவ. இப்போ ஒரு வாடிக்கையாளராக நான் போனால் எனக்கு 20 ரூபா மீதம், ஒரு கிலோகிராம் அரிசியில் 20 ரூபா மீதமாகுது. நியமிக்கப்படுகின்றது எனின் 35 கிலோகிராமிலும் அதிகமாக நுகரும் வீட்டு உரிமையாளர்களுக்கு மாதம் ஒன்றில் மீதப்படுத்தத்தக்க இழிவுத்தொகை. இந்த குறித்த அட்டவணையை பயன்படுத்தி அட்டவணையில் இருக்கிற டெக்னிக்கல். ஸோ இப்போ நாங்கள் பிரச்சனை என்னென்னா 35 கிலோகிராமிலும் அதிகமாக அரிசி நுகரும் வீட்டு உரிமையாளர்கள் இந்த வகுப்புல எங்கே இருக்கிறீங்க? 35ன்றது இந்த அடகு போர்டு.
இங்கால இருக்கிற அவ்வளவு பேரும் 35 கிலோகிராம், 35 அல்லது 35லும் குறைவானாக்கள். இங்கால இருக்கிற அவ்வளவு பேரும் 35ஐ விட அதிகமானாக்கள். ஸோ எத்தனை வீடு இருக்கு? 9 வீடு இருக்கு. இந்த 9 வீட்டு உரிமையாளர்களுக்கும் மீதப்படுத்தக்கூடிய அதிகூடிய தொகை ஒன்று இருக்கு. அதிகூடிய தொகைன்றது தான் இந்த மேலெல்லையோட வரும். ஆனால் கேட்டது மீதப்படுத்தக்கூடிய இழிவுத்தொகை. இழிவுத்தொகை என்றது குறைவான தொகை. இதை விட குறைவாக இவைகளால் மீதப்படுத்தினார். இதில் குறைஞ்சபட்சம் இவ்வளவாவது மீதப்படுத்தும். யாருக்கு? 9 வீட்டு உரிமையாளர்களுக்கு மொத்தமாக. ஸோ நாங்கள் பார்க்க வேண்டிய இழிவுத்தொகை என்றது 36 கிலோகிராம் வீதம் 6 வீடு, 41 கிலோகிராம் வீதம் 3 வீடு. அப்படியே பெருக்கி போட வேண்டியார். எத்தனை வினா இலக்கம்? 4. இது அட்டவணையில் இருக்கின்ற கேள்வி. இதுக்கு நீங்கள் கண்ட இடையே பயன்படுத்தல. 36 கிலோகிராம் வீதம் 3 வீட்டு உரிமையாளர் இருக்கிறியாம். 41 கிலோகிராம் வீதம் குறைஞ்சபட்சம் இந்த குறித்த 3 வீடு, இந்த வீடுகள் 41 கிலோகிராம் அது வாங்கியிருக்கும். 41க்கு மேலேயே வாங்கியிருக்கும். இந்த 41 உறுதி இல்லை. இந்த 3 வீடும் இது 6 வீடு, இது 6 வீடு, இது 3 வீடு. 41 கிலோகிராம்னு வரும். பெருக்கினா 36 போட்டு 3 மிச்சம், 18 3 21, 216 கிலோகிராம். இந்த பெருக்கத்துக்கு 3 12 123 கிலோகிராம். டோட்டலாக குறைந்தபட்ச அரிசி இந்த நுகர்வு என்று பார்த்தோம்னா 9 3 3 339 கிலோகிராம் அரிசி இந்த 9 வீடுகளாலும் குறைஞ்சபட்ச நுகரப்பட்டிருக்கும். ஆனால் கேட்டது மீதப்படுத்தப்படக்கூடிய தொகை, அது கூடிய தொகை தான் கேட்டது. ஸோ 1 கிலோகிராம் அரிசியில் நான் எவ்வளோ மீதப்படுத்துகிறேன்? கேரா பெருக்கல் சரியென்ன உங்களோட தான் பிள்ளையன கூட்டல் பெருக்கல் எதுவும் பிள்ளையோட மெட்டாக்கள் சொல்லும் கூட கேரா சொல்கிறாள் பிள்ளையண்டு தெரியலை எனக்கு. சரி, ஓகே, சரி. அதிகூடிய தொகை, மீதப்படுத்தக்கூடிய தொகையை கேட்டது. அதிகூடிய தொகையில் அது குறைந்த என்ன மீதப்படுத்தக்கூடிய தொகை எவ்வளோன்றதான் கேள்வி. மீதப்படுத்தக்கூடிய தொகை எவ்வளோடா? 1 கிலோகிராம் அரிசியில் 20 ரூபா வீட்டு உரிமையாளர்களுக்கு மிச்சம் பெறுது. ஸோ தொகை, நாங்கள் தொகையை காணணுமெண்டா 339க்கும் 20 கிலோகிராம் சில பிள்ளைகள் ஒட்டுமொத்தமாக அதை பெருக்கத்தை முதலே போட்டிருக்கும். ஸோ பெருக்கினா எவ்வளோ வர போதும் உங்களுக்கு? விட சைவரை தூக்கி பின்னால் போட்டுட்டு ரெண்டால் பெருக்கினா 18 8 போட்டு ஒரு மிச்சம், 6 3 7 6. ஸோ ரூபா 6780 ரூபா குறைஞ்சபட்சம் இந்த 9 வீட்டு உரிமையாளர்களுக்கும் மீதப்படுத்தப்பட்டிருக்கும். திட்டத்தை சொல்லுகிறேன் பிள்ளைகள், கிட்டத்தட்ட தான் சரியான புள்ளித்திட்டம் எனக்கு கிடைக்கப்பெறவில்லை. கிட்டத்தட்ட அந்த புள்ளித்திட்டத்தை சொல்கிறேன், நீங்கள் அந்த ஸ்கீம் கண்டி இருக்கும், பிரச்சனை இருக்காது பிள்ளைகள். அந்த குறித்த வகுப்பை கண்டுபிடிக்கிறதுக்கு ஒரு புள்ளி. FX முறையில் FD முறையில் செஞ்சதுக்கு இதே மாதிரி புள்ளித்திட்டம் சொல்கிறேன். FXக்கும் அது வரும். நடுப்பெருமானம் சரியாக போட்டிருந்தா ஒரு புள்ளி, அதில் ஒரு புள்ளி ரெண்டு புள்ளி தவிர்த்து கொள்ளலாம். விலகலுக்கு ஒரு புள்ளி, FD சரியாக போட்டிருந்தா ஒரு புள்ளி FDக்கு. இதில் FXல செய்கிற புள்ளியாக இருந்தால் அந்தளவு அந்த ரெண்டு புள்ளியுமே உங்களுக்கு முழுமையாக FXக்கே வந்து சேரும், அந்த பெருக்கத்துக்கு வந்து சேரும். டோட்டல் காண்றதுக்கு வராது. இங்கே 50ஆல் வகுக்கணுமன்றதுக்கு ஒரு புள்ளி, இடையே கிட்டிய முதலாம் தசமதானத்துக்கு காண்றதுக்கு ஒரு புள்ளி. அது அதே 5 புள்ளியும் FX முறையில் செஞ்ச புள்ளைக்கும் கிடைக்கும். அது விலகல் முறையிலேயே செய்யன்னு சொல்லியிருந்தாலும், உத்தேச இடையாக இதை கொண்டு செய்யன்னு சொல்லியிருந்தாலும் FX முறையில் செய்கிற பிள்ளைக்கு அந்த புள்ளி முழுமையாக கிடைக்கும். பிறகு இந்த அரிசி எவ்வளவு நுகர்ந்திருக்கணுமன்றதை நீங்கள் ஒருக்கா பெருக்கி பார்த்து ஒரு அமௌண்ட் காணுவேன், அந்த தொகை இதை விட குறைவு அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு புள்ளி. திரும்ப மொத்தமாக எவ்வளோ அரிசின்றதை கண்டு அதுக்கு புள்ளி இல்லை, அதோட 20ஆ பெருக்கி அந்த தொகை மீதப்படுத்தக்கூடிய தொகை 20ஆல் பெருக்கிறதுக்கு ஒரு புள்ளி, இந்த ரெண்டும் சேர்ந்து ஒரு புள்ளி, விடைக்கு ஒரு புள்ளியாக மொத்தம் 10 புள்ளி. உங்களுக்கு இந்த குறித்த வினாவுக்கு, இடை தொடர்பான இந்த குறித்த வினாவுக்கு 10க்கு எத்தனை வந்திருக்கு அப்படின்றத போடுங்க. கொஞ்சம் கடினமான கேள்வியாக இந்த கடைசி கேள்வி இருக்குது. ஃபைனல் பேப்பரில் கூட இப்போ கடைசி கேள்வி வந்து நீங்கள் 10 மார்க்ஸையும் அப்படியே அள்ளுகொள்ளையாக எடுக்க முடியாத அளவுக்கு கடைசி கேள்வி கடினமாக தான் இருக்குது. ஸோ இப்படிப்பட்ட கேள்விகளை நீங்கள் பழகத்தான் வேணும்.